வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். 7வது மேற்கு வட்ட அதிமுக சார்பாக குடிநீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் டாக்டர் கே குப்பன் Ex.MLA. கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் பாதிக்கும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் வகையில் குடிநீர் வழங்கி உதவி செய்யும் பொருட்டு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் அதிமுக மேற்கு பகுதிக்கு உட்பட்ட 7வது மேற்கு வட்டத்தில் யாகமா சர்ச் அருகில் வட்டச் செயலாளர் கண்ணன் தலைமையில் 7வது மேற்கு வட்ட அதிமுகவினர் ஏற்பாட்டில் 7வது வட்ட மாமன்ற உறுப்பினரும் காஞ்சி மண்டல தலைவருமான டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளருமான டாக்டர் கே குப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குடிநீர் பந்தலை இன்று 13.4.2025 காலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, குளிர்பானம், நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் புதுகை மு. பாண்டியன், முன்னாள் வட்டச் செயலாளர் ஸ்டீவன், கிழக்கு பகுதி IT wing செயலாளர் நரேந்திரன், முன்னாள் வட்ட துணை செயலாளர் ஏ. செந்தில் பாண்டி, மேற்கு வட்ட பொருளாளர் எம். பிரபு, மேற்கு வட்ட பிரதிநிதி மணி தமிழரசி, மேற்கு வட்ட இணைச் செயலாளர் மல்லிகா, பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா, முன்னாள் வட்ட பிரதிநிதி ஏழுமலை, முன்னாள் வட்ட தலைவர் ஸ்டாலின், முன்னாள் வட்ட பொருளாளர் ஆர். ராஜி, கிழக்கு வட்ட துணை செயலாளர் ராஜேஷ், பொருளாளர் முனியசாமி, மேற்கு வட்ட இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், மேற்கு வட்ட இளைஞரணி செயலாளர் ஆனந்தபாபு, மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் மணிவேல், மேற்கு வட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் அரவிந்த் அருண்குமார், மேற்கு வட்ட IT wing துணை செயலாளர் முரளிதரன், கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பாளையத்தான் தாஸ் சீனிவாசன், கதிர்வேல் யாயாதி, அசன்பாய், ஜோதி மேஸ்திரி, மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் குமார் இ. பார்த்தசாரதி, லட்சுமிபதி, சார்லஸ் நகர் சீனிவாசன், மேற்கு வட்ட மகளிரணி இணைச் செயலாளர் நிசா, மோகனா, வைதேகி, பவானி, காமாட்சி, கிருஷ்ணவேணி, இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் வளர்மதி, இளம்பெண்கள் பாசறை இணைச் செயலாளர் லட்சுமி, பாக முகவர் தியாகராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள்.